Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிக்கு உட்பட்ட சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இந்த ஆலையை இந்த பகுதியில் இருக்கிற கரும்பு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. அது இந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கடத்தூர், பொம்புடி, கம்பைநல்லூர், மேலும் வந்து இந்த ஊத்தங்கரை பக்கம், கோட்டைப்பட்டி பக்கம், இப்படி பல்வேறான பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியை சுற்றிய ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற கரும்பு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை ஆலை தான் வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் நேற்று ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் ஒரு பத்து மணிலேருந்தே வந்து ஒன்பதரை மணிலேருந்தே விவசாய கலந்தாய்வு கூட்டம் வந்து நடைபெற்றுருக்கு. சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு விவசாயிகளோட கலந்தாய்வு கூட்டத்தில் ஈடுபடுறாரு. மேலும் வந்து கூடுதலாக இருக்கிற ஆளுங்கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து கலந்து கொண்டு விவசாயிகளோட கலந்துரையாடல் செய்வாங்க. அந்த கலந்துரையாடல் அப்படின்றது என்னன்னா, கருத்துக்கள் வந்து எப்படி நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கலாம், இவர் சொல்கிறது பொய்யா இருக்கலாம், இல்லை இவர் சொல்கிறது பொய்யா இருக்கலாம், இவர் சொல்கிறது உண்மையாக இருக்கலாம். இதில் வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு எது வாழ்க்கைக்கு வந்து உகந்ததாக இருக்கும், விவசாயிகளுக்கு எது சாதகமாக இருக்குமோ அதை வந்து கருத்தில் கொண்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் என்ன செய்யணும் அப்படின்னா, மக்கள் விவசாயிகளுடைய கோரிக்கை இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அது முதலமைச்சர்கிட்ட அதை க கருத்து கேட்டு அதை அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும் அரசு மூலியமா. அப்படி ஒரு செயல்பாடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தேசம் வந்து கலந்துரையாடலேருந்து உருவாகும், கருத்து கேட்பு கூட்டத்திலேருந்து உருவாக ஆரம்பிக்கும். ஆனால் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் நடைபெற்ற கலந்துரையாடல், விவசாய கலந்துரையாடல் மற்றும் கருத்து கேட்பு கலந்தாய்வு கூட்டத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
ஒரு ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ஆறுல இணைமின் திட்டத்தை வந்து சர்க்கரை ஆலையில சுப்ரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலையில ஒரு இதை நிறுவனம் ஒரு இதை வந்து ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அது வந்து நிறுத்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு முற்றிலுமாக அதை நிறுத்துறாங்க. இப்போ வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து நாற்பது சதவீதம் வந்து பணியை வந்து இதில் நிறைவேற்றிட்டோம், இதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு, மின் இணை மின் இணைப்புக்கான வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு சொல்லியிருக்காப்புல போல. இந்த சொல்ற விஷயத்தை கேட்டு அதே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த அதிமுக எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் வந்து சொல்றாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலையில இணை மின் நிலையத்தை வந்து உருவாக்குவதற்கான திட்டத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அதை வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தீர்மானமே போட்டு அதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து நாற்பது சதவீதமான பணிகள் வந்து அதுக்கு நடந்துகிட்டு இருக்கு, அப்புறம் அதுக்கான வேலை இப்போ ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. விவசாயிகள் கிட்ட இப்படி வந்து பொய்யா க பொய்யா கருத்துக்களை தெரிவிச்சா அமைச்சர் எப்படி சொன்னா ஆஹ் நாங்க என்னத்தை சொல்றது, எதிர்கட்சியா இருந்து நாங்களாம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பும் பொழுது அங்க விவசாயிகள் சாராத திமுக தொண்டர்கள் வந்து மேடை ஏறி கீழே இருந்து கோஷங்களை எழுப்பி அடிப்பதற்கு எப்படி நம்ம முன்னாடி வருவோமோ அது போல ஒரு ஆக்ஷன்ல வந்து இறங்க ஆரம்பிச்சாங்க திமுக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள். இது வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம். இந்த கலந்தாய்வு கூட்டத்துல எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் வந்து பொய் சொல்லலாம் அல்லது உண்மையை சொல்லலாம். அதுக்கப்புறம் அமைச்சர்கள் அவர் வந்து பொய் சொல்லலாம், உண்மையை சொல்லலாம். இதுல வந்து கருத்து வேறுபாடுகள் தான். கலந்தாய்வு கூட்டம்ன்றதே வந்து ஒரு ஒரு நீங்களானும் பேசுறதுல வந்து சரியா இருக்கா, உண்மையில பொ இதுல பொய் ஏதாவது இருக்கான்றது ஒரு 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 கருத்து கேட்பு நடத்தினாதான் அதுக்கான உண்மை வந்து கடைசியா ஒன்று ஒரு வெளிச்சத்துக்கு வரும். இதை நம்ம காது கொடுத்து கேட்கறதுக்கே நம்மளால முடியல அப்படின்னா இந்த சமூகத்துல மக்கள் ஏதாவது உங்ககிட்ட வந்து குறைய சொல்றாங்க, மக்கள் ஏதாவது உங்களை எதிர்மறையா விமர்சனம் பண்றாங்கன்னாவே அப்ப உங்களால ஏத்துக்க முடியாது. ஏதாவது திமுக தொண்டர்களால. அவர் கோவிந்தசாமி எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ரவுடிகளை வச்சுதான் எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விவசாயிகளே அந்த இடத்துல இல்லைங்க அப்படின்றாப்புல. அதான்
இன்று தருமபுரி மாவட்டத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுப்பிரமணிய சிவா சர்க்கரை ஆலை பார்வையிடுவதற்கு வந்திருந்தார்.
ஏய் லோகோ திரும்புறா.
நானும் அரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் அந்த சுப்பிரமணிய சிவா சர்க்கரை ஆலைக்கு சென்றோம். அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் இருபத்தொன்னாம் தேதி அந்த கூட்டத்தொடரில் பேசுகின்ற பொழுது இந்த உங்கள் தொகுதி முதலமைச்சர் என்ற திட்டத்தில் நான் கொடுத்த கோரிக்கையின் பேரில் சர்க்கரை மில்லில் எண்பத்தொம்போது கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தகவல் கொடுத்திருந்தார்கள்.
டேய் லோகோ திரும்புறா. ஆ
இதை நான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து அங்கு எந்த பணியும் நடைபெறவில்லை, தவறாக கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னதன் அடிப்படையில் இந்த இன்று வந்திருக்கிற அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே மாண்புமிகு உறுப்பினர் தவறான தகவலை சொல்லுகிறார், அங்கு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் தவறான தகவலை பதிவு செய்தார்.
சார் குரு சார். ஆ
அதை இன்று நான் இங்கு நேரடியாக நாங்கள் வந்து அவரிடத்துல கேட்டோம், இங்கே வேலை எங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காட்டுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பணி நின்று போச்சு. நின்று போன பணிக்கு எண்பத்தொன்பது கோடி ரூபா நிதி ஒதுக்குங்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கே நடைபெற்று கொண்டிருக்குன்னு கேட்டேன். அதற்கு முறையான பதில் சொல்லாமல் காவல்துறையை வைத்து நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்று கூட பாராமல் எங்கள் நெஞ்சு மேலே கையை வைத்து தூர தள்ளிவிட்டு எங்களுக்கு எங்களை கைது செய்கின்ற நோக்கில் வந்தார்கள். அதன் பின்பு ஆய்வுக் கூட்டத்துக்கு சென்று ஆய்வுக் கூட்டத்தில் நான் பேசினேன். இருக்கின்ற ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கையில் காட்டி, பாருங்கள் நீங்கள் கொடுத்திருக்கிற பதில் இதில் எங்கேயுமே பணி நடைபெறவில்லை என்று ஆதாரத்தை எல்லாம் கொடுத்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே அந்த பணி நிறுத்தப்பட்டது என்று அவர்களே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அந்த பணிக்கு உண்டான பணத்தை அந்த இதில் இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முதல் கொண்டு உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனக்கு தவறான தகவலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு விவசாயிகள் மீது விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவும் செய்யவில்லை, விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று நியாயமான முறையில் அமைதியான முறையில் உட்கார்ந்து கொண்டு நான் பேசி அவர்களுக்கு பதில் கேட்டேன். ஆனால் ஒன்றுமே அறியாத திமுகவை சார்ந்தார்களோ சாரலோ எனக்கு தெரியாது, அந்த இளைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலைந்து தம்பிகளை கொண்டு வந்து அவர்களுக்கு பின்னால் விளைவுகள் என்ன இருக்குது என்பது சத்தியமாக தெரியாது அவங்களுக்கு. இந்த அரசு யாரையும் காப்பாற்றாது.
சொல்லுங்க சார்.
அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தவறான கேள்வி கேட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கலாம், சத்தம் போட்டிருக்கலாம்.
ஒரே நிமிஷம் சார், ஒரு பேட்டி எடுக்கிறேன்.
நான் கேட்ட கேள்வியில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால் கூட எல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்கிறது, வந்திருக்கிற பத்திரிகை நிருபர் பூரா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறது. நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களை வைத்து எங்களை மிரட்டுகின்ற தோரணையில் எங்களை வெளியேற்றி இன்று காவல்துறை கைது செய்து கொண்டு வந்து வைக்கிறது. ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை, கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்வது இந்திய துணைக்கண்டத்தில் இதுதான் முதல் முறை.
எந்த கட்சியும் செய்யாத, எந்த அரசியலும் செய்யாத ஒரு மிகப்பெரிய துரோகத்தை தமிழக மக்களுக்கு இன்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இதை எங்கள் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் அவர்கள் கவனத்திற்கு இப்போ எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அவரின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டு இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களை செய்யவில்லை. நான் கோரிக்கையிலே சொன்னேன், நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, நீங்க எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கிறீங்கன்னு சொன்னீங்க, ஒண்ணு கூட நடக்கல. இது நடக்கலன்னா கூட பரவாயில்ல, இதுல போட்டிருக்கேன் பாருங்க, இது நடக்கலன்னா கூட பரவாயில்ல, எங்க தொகுதியில எண்பத்தி ஒன்பது சாலைகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்ப இங்க இருக்கிற நிருபர் உங்க தலைமை கழகத்தில் நிருபர்கிட்ட கேளுங்க. சேப்பாக்கலத்திலிருந்து எம்ஏ எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு, சேப்பாக்கம் ஸ்டேடியத்திலிருந்து எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வர ரோடு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு கேட்க சொல்லுங்க. அதை விட மோசமாக இருக்கிறது. அதனால ஒரு முப்பது நாற்பது கோடியாவது ஒதுக்கி எங்க தொகுதிக்கு வேலை செஞ்சு கொடுங்கன்ட்டு கேட்டோம். ஆனால் காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது.
Sir Guru sir Guru sir
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
Guru sir அவ்வளோதானா?
அது எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் அம்பட்டமான பொய்யை சொல்லிட்டுங்க. ஆளுங்கட்சி மேல ஏற்கனவே அவர் வந்து திமுக மேல அம்பட்டமான பொய் கதைகளாக தான் அவிழ்த்து விட்டுங்கிறாரு. அது வேற விஷயம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போன விஷயம். நம்ம அவருக்கு சாதகமாக சப்போர்ட் பண்ணி பேச வரல. ஆனால் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு எம்எல்ஏ, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டியோட எம்எல்ஏ, பக்கத்தில் இருக்கிற அரூர் சார்ந்த எம்எல்ஏ வராருன்னா இவங்க ரெண்டு பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அதாவது உங்க சாதிக்காரன், உங்க சொந்தக்காரன், பந்தக்காரன், உங்க அங்காளி பங்காளி, பக்கத்து ஊருக்காரன் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் இந்த ரெண்டு பேரும் எம்எல்ஏ. இவங்களுக்கு ஒரு மரியாதை அந்த இடத்துல கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம அவர் சொல்றத பொய்யவே இருக்கட்டுமே, நீங்க போய் மிரட்டுறதும் அடிக்கிறதுக்கு பாயறதும் தான் அந்த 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 இடமே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சுல. அப்ப அப்ப நீங்க என்ன க கலந்தாய்வு கூட்டம் நடத்துறீங்க, என்ன கருத்து கேட்குறீங்க? அங்க மின் இணைப்பு பிரச்சனையை வந்து அவ்வளோ துருவு பிடிச்சி போய் இருக்குது நிறுவனத்துல. அவ்வளோ பாருங்க, அந்த இணை மின் நிலையம் அமைப்பதற்கான வேலை எங்க நடந்துச்சு? அங்க அவ்வளோ துருவு பிடிச்சி போய் கிடக்குது. அவ்வளோ கேவலம் மட்டமா பின்னாடி எல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது. பக்கத்துல ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி விவசாயிகள் விவசாயிகள் பயிரிட்ட இடத்துல எல்லாம் ஃபுல்லா சாக்கடை தண்ணியா போச்சுல்ல. எந்த அமைச்சர் வந்து அந்த எட்டி பார்த்தாங்க? யார் வந்தாங்க? இல்ல ஆளுங்கட்சியா சேர்ந்த அமைச்சர் வந்தாரா? இல்ல எம்பி வந்தாரா? யாரு வந்தாங்க? ஆளு எதிர்கட்சியா இருக்கிற எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் தான் வந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள், விவசாய மக்களை பார்த்து அந்த இடத்துல வந்து ஆய்வு செஞ்சு மக்களுக்கு என்ன தேவையோன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஆஹா நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி பாமக காரங்க களத்துல இறங்கி போ இது ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மீட்டிங் வந்து அங்கே வச்சாங்க வாசல்ல வந்து, சக்கரால வாசல்ல வந்து. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது அங்க என்ன வேலை நடந்துச்சு? ஏன் இப்படி அம்பட்டமான ஒரு பொய்க்கதையை விடுறீங்க? இது வந்து நியாயமா? இப்படிலாம் இருந்தா நாங்களாம் எப்படி வந்து நாங்கள் சொல்ல முடியும், எங்களால் கருத்துல சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது அதுக்கு சரியான கருத்து தெரிவிக்க முடியாம இவர் சொல்றதெல்லாமே ஏற்றுக்கூடிய வகையில் இல்லைனாலும் பரவாயில்லை, அது அமைச்சர் பேசிக்குவார்.
ஏன் நீங்க வந்து பேசுறீங்க? ரெண்டாயிரம் பத்து வருஷமா இவங்க வந்து ஏற்கனவே மக்களை வந்து கொலவெறி தாக்குதல் பண்ற அளவுக்கும் அராஜகத்துல டெரரிஸ்ட் ரேஞ்சில் வந்து நம்மளை வந்து மிரட்டினாங்க, உருட்டுனாங்க, அடிச்சாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீங்க வைக்கல, திமுக காரன் வைக்க வேண்டியதில்ல. சாதாரண பாமர மக்கள் வைப்பாங்க அதிமுக மேல குற்றச்சாட்டு. அதுக்காக வந்து ஊடு ஊடா ஏறி வந்து இறங்கி போய் அடிச்சாங்களா? எல்லாம் அடிச்சாங்களான்னு கேட்கறேன். அதிமுக போய் ஏறி போய் மிரட்டினாங்களா? இல்ல, எவ்வளவு விஷயங்களை நாம கருத்து தெரிவிச்சிருக்கிறோம். அதிமுக ஆட்சியில வந்து அப்போ வந்து பயங்கரமா துப்பாக்கி சூடு நடக்குது. சின்ன பொண்ணுல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாகுறாங்க, சுட்டு கொல்றாங்க. தமிழகத்துல நம்மளுடைய இனத்தை சார்ந்த மக்களை வந்து அதிமுக ஆட்சியில சுட்டு கொன்னாங்க. கடைசியில வந்து தாசில்தார் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நான் டிவி சேனல் செய்தியை பார்த்து தான் எங்களுக்கெல்லாம் தெரியும். எடப்பாடி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஒரு அப்பட்டமான பொய்க்கதை விட்டாரு இல்லையா? எடப்பாடி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் மீது நிறைய விமர்சனம் முன் வச்சாங்க. அதுக்காக தலையில துண்டா போட்டோ இல்ல இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டோ உங்ககிட்ட வந்து போருக்கு வந்தாரா இல்ல சண்டைக்கு வந்தாரா? ஏன்னா அது உண்மை என்ன பொய் என்னன்னு அவங்க மனசாட்சிக்கு தெரியும். இது ஊரு உலகம் உற்று பார்க்குது. நாம ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, நம்மளை எதிர்த்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு இவங்க எதெல்லாம் வந்து பொய் சொல்றாங்க, எதெல்லாம் உண்மையை சொல்றாங்கன்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை ஆளுங்கட்சிக்கு இருக்கு. ஒருத்தன் கருத்து சொல்றதையே நம்மளால ஏத்துக்க முடியல அப்படின்னா எப்படி கருத்து சுதந்திரம் நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? எப்படி ஏத்துக்க முடியுன்ற? நீங்க அந்த இடத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ வந்து அடிக்கிறதுக்கும் தாக்குறதுக்கும் முயற்சி பண்றீங்க. அந்த சூழல் அங்க உருவாது. அப்படிதான் திசை திரும்புது அங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி அங்க இருப்ப நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப வெக்கக்கேடான செயல். இது வந்து ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு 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 எதிர்ப்பலை உருவாக்கும், ஒரு ஆபத்தை உருவாக்கும். இது வந்து சரியான முறை அல்ல. அவர் எப்பயுமே ஆளுங்கட்சி மேல குற்றம் சாட்டுவதற்கே உருவாக்கப்பட்ட எம்எல்ஏன்னு வச்சுங்களேன். அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி நீங்களும் சொல்றீங்க, எல்லாரும் சொல்றோம், நாமளே விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் அப்படிதான் இருக்கும் அரசியல் விவாதங்கள் எல்லாமே. கலந்துரையாய்வு கூட்டத்துல விவசாயிகளை தாண்டி யார் பச்சை துண்டு போட்டிருந்தாங்க? எல்லாரும் கரை வேட்டி கட்டில எல்லாம் ஒரு லோகோ போட்டுக்கிட்டு, சூரியன் உதய சூரியன் லோகோ போட்டுக்கிட்டு அவரு இந்த சைடு எல்லாமே இருந்தாங்க. விவசாய துண்டை போட்டுட்டு யார் வந்து எல்லாம் குரல் கொடுத்தாங்க அந்த இடத்துல? யாருமே இல்லை. திமுக தொண்டர்களுக்கு அங்க என்ன வேலை? விவசாயிகளுக்கு தான் நாங்க வேலை, விவசாயிகளுடைய கலந்துரையாடல் தான் நாங்க இருக்கணும். அங்க எதுவுமே விவசாயிகள் இல்லையா அப்படின்னு சொல்லி அதிமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்னைக்கு என்ன சூழல் நடக்குது? இன்னைக்கு உண்மையிலேயே அதுக்கான வேலை நடக்குதா? இல்ல அந்த பகுதியில வந்து கரும்பாலையுடைய கழிவு நீர் போகுது இல்ல, எவ்வளவு விவசாயிகள் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பங்கள் மேல வந்து பாதிக்கப்பட்டாங்க. எத்தனை விவ திமுக தொண்டர்கள் வந்து அங்க வந்து அந்த விவசாய மக்களை சப்போர்ட் பண்ணீங்க? எத்தனை பேர் வந்து போய் அங்க நிறுவனத்தில் கிட்ட போய் தட்டி கேட்டீங்க, மேஜை மீது தட்டி கேட்டீங்க? நீங்க மேசை மீது ஏறி எம்எல்ஏ வந்து கை காட்டி எல்லாம் பேசுறீங்கல்ல, அன்னைக்கு எத்தனை பேர் விவசாயிகளை சப்போர்ட் பண்ணீங்க? இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களும் அங்க இருக்கிற பொதுமக்களும் தான் ஒன்று ஒன்றுபட்டு மக்களுக்கு வந்து அரசுக்கு தெரியப்படுத்தும் போதுதான் ஒவ்வொரு ஆளும் இந்த இதே உங்க மேல ஆளுங்கட்சி மேல குற்றம் சொல்றாரு இல்லையா, அதிமுக சார்ந்த எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள், அப்போ அவரும் அப்பதான் வந்தாரு. அதுக்கப்புறம் அவரு வந்த பின்னாடி தான் விளம்பரம் பெருசான பின்னாடி செய்திகள் வெளியான பின்னாடி தான் பாமக கட்சிக்காரங்க உள்ள வந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல் நடக்கும்போது நீங்க எல்லாம் என்னத்த விவசாயிகளுக்கு என்ன பண்ண போற? ரெண்டு கட்சியும் கேட்கறேன் நான். திமுக என்ன பண்ண போறீங்க, அதிமுக என்ன பண்ண போறீங்க? ஒண்ணுமே பண்ண போறதில்ல. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கின்னு ஒரு பெரிய பரபரப்பாக்கி மக்களை ஒட்டுமொத்த மக்களையும் பைத்தியக்காரனா முட்டா பையனா ஆக்க போறீங்க.
என்ன வந்து இவன் மின் இணைப்பு அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு? ஒண்ணுமே இல்லை. என்ன வேலை நடக்குது? எல்லாம் வீடியோ காட்டுங்க பார்ப்போம், செய்தி வெளியிடுங்க. இந்த மாதிரி வேலை நடந்துட்டு இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குன்ட்டு எல்லாம் துருவு பிடிச்சி போய் பட்டாணி வேலைக்கு போற நிலையில இருக்குதாங்க எல்லாம். அவ்வளோ மோசமா இருக்கு. ஏன்னா எங்க எங்க ஊரை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எங்க சூழல் எங்க அந்த கருமலையில் என்ன நடக்குது எங்களுக்கு தெரியாதா? ஏன் இப்படி ஒரு கையை கதையை விடணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்பா. நாங்கள் கேட்குறோம் என்ன நடந்துட்டு இருக்கு உண்மையை சொல்லுங்க. பத்து வருஷமா அவங்க பண்ணது அதிமுக காரங்கெல்லாம் பண்ணது இது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அதிமுக வந்து நம்ம விமர்சனம் பண்றதுக்கே இது இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும் அதிமுக என்ன படிச்சுன்ட்டு. அவங்க இப்படி பண்றாங்க, வந்து வராங்க போறாங்க, அவங்க யாருக்கு வந்து அடிமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணி இல்லைன்னாங்க, அப்புறம் பார்த்தா பாஜக கூட்டணிக்கு வந்து இழுபறி போட்டு கிடக்குறாங்க. அவங்க ஒரு லாப நோக்கத்துக்காக இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் விவசாயிகளுக்காக? இன்னைக்கு நம்ம தமிழர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு நம்ம என்ன செஞ்ச சூழல்ல இருக்கிறோம்? அப்படி ஒரு விஷயமே பார்க்காம இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயம் நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதிமுக எம்எல்ஏ சார்ந்த கோவிந்தசாமி அவர்களை வந்து அடிக்க பாயிற மாதிரி ஒரு செயல்பாடுல நீங்க இறங்குனீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய அரசியல் பழக்கம் எப்படி இருக்குது? உங்களுடைய கருத்து சுதந்திரம் எப்படி நீங்க விட்டுருக்கீங்க? உங்களுடைய அரசியல் தன்மை எப்படி இருக்கு? இதுதான் உங்களுடைய அரசியல் பக்குவமா? அவ்வளவு மட்டமா இருக்கு. ஒரு பிரச்சனை ஆச்சு, அடிக்க போறீங்க. ஒரு எம்எல்ஏ மேல கைப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒன்று மரியாதை அப்பாவிகளை வந்து தூண்டி விட்டு அவங்க மேல வழக்கு போடுவதற்கான வேலையை தான் பார்த்து வேடிக்கை பார்க்குது இந்த திமுக கட்சி. அதனால இவங்களுக்கு இதே பொழப்பு தான். பாமர மக்களாக தான் இவங்க அடியாட்களை பயன்படுத்துவாங்க. அங்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கான சரியான கருத்து சொல்ல முடியல. சத்தம் போட்டு வெளியே அமைச்சு இன்னைக்கு கலந்தாய்வு கூட்டத்தை கெடுத்துட்டாங்க. முத முறையா இந்தியாவில் இது மாதிரி கலந்தாய்வு கூட்டத்தில் ஒரு கேள்வி கேட்டதுக்கு வந்து வந்து பதில் சொல்ல முடியாத சூழலை உணர்ந்து அவன் பயந்து போய் கடைசியில வந்து ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏவை கைது பண்ணியிருக்கிறாங்க. இது வெக்கு வெக்கக்கேடான செயல். சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி அவர்களையும் அங்க இருக்கிற பாபரி அரூர்ல இருக்கிற சம்பத் அண்ணா அவர்கள் எம்எல்ஏ சம்பத் அவர்கள் மீதும் தாக்க முற்பட்டதும் அவரை வந்து ஆபாசமா பேசுனதும் சட்டப்படி குற்றம். இது ஏற்புடையதல்ல, இது அரசியல் தன்மை அல்ல, அரசியல் பக்குவம் அல்ல, இது கேவலமான செயல், மடத்தனமான செயல். இது வந்து திமுக காரங்க பண்ணது உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப வந்து வேதனையா இருக்கு. இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் கருத்து சுதந்திரம் கிடையாது, இதெல்லாம் கலந்தாய்வு கூட்டம் கிடையாது. இதெல்லாம் இது வந்து அராஜக போக்கை வந்து வெளிப்படுத்துவதற்கான ஒரு கலந்தாய்வு கூட்டம்னு வச்சுங்களேன். நாங்க தான் கெத்து. அங்க உள்ள இருந்து ரெண்டு சிங்கங்களா அதிமுக எம்எல்ஏ ரெண்டு பேர் இருந்தாங்களே, சிங்கம் ரெண்டு பேர் இருந்து உங்க முன்னாடி உங்க கட்சியை சேர்ந்த உங்க ஆளுங்கட்சி செய்யக்கூடிய வேலையை ஒரு குறையா ரெண்டு பேரை சொல்லிட்டு வெளியே வராங்கன்னா இதுல யாரு ஆம்பளை யாரு கெத்துன்னு நினைச்சுங்க. அவ்வளவு பேர் இருந்தீங்களா சொல்லிட்டு வந்தாங்களா ரெண்டு பேரும்? கருத்து சொல்ல வேண்டியது தானே ஏத்து. இதுதான் நடந்துச்சுன்னு கடைசியா வந்து அமைச்சர் சொல்றாரு. என்ன சொல்றாரு நீங்களே கேளுங்க. இந்த மாதிரி கருத்து சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, நான் இந்த மாதிரி எல்லாம் கருத்துக்கள்லாம் இருந்தது, அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, அவர் எம்எல்ஏ இல்ல, அவர் இந்த மாதிரி பிரச்சனை ஆகி அவர் கிளம்பிட்டாரு, அவர் இருந்திருந்தா நான் சொல்லியிருப்பேன்னு. பிரச்சனை ஆகும்போது தான் வெளியே போ வெளியே போன்றீங்களா? அமைச்சர் அவர்கள் என்ன பண்ணிருக்க தொண்டர்களை தொண்டர்களை அமை அமைதியா இருங்க, எல்லாம் எல்லாம் அமைதியா இருங்க தோழர்களே, அமைதியா இருங்க, உட்காருங்கன்னு சொல்லி எம்எல்ஏவுக்கு நான் மரியாதை நம்மளுடைய கட்சியினுடைய செயல்பாடு மூலியமாக நம்முடைய திராவிட மாடல் மூலியமாக அவங்களுக்கு என்ன சாயல்ல வந்து நம்ம கருத்து சொல்லணுமோ அந்த கருத்தை நான் தெரிவிக்கிறேன்னு சொல்லி எம்எல்ஏவை வந்து உட்கார வச்சு ஆதங்கப்பட்ட தொண்டர்களை உட்கார வச்சு அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்கணும்.
எம்எல்ஏவுக்கு. அந்த எம்எ ரெண்டு எம்எல்ஏக்களுக்கு பதில் சொல்ல முடியாம தொண்டர்கள் வெளியே போ வெளியே போன்றாங்க. நீங்களும் அதுக்கு அமைதியாக இருந்து அவங்களை வெளியே போக வச்சுட்டு கடைசியாக அவர் இல்லாத போது நீங்க கருத்து தெரிவிச்சீங்க அப்படின்னா அது வந்து கலந்தாய்வு கூட்டம் கிடையாது. ஒரு தலைபட்சமான உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதிக்க தன்மையில செலுத்தக்கூடிய கருத்து, கருத்து திணிப்பு, தீர்மான திணிப்பு. அது மக்களுக்கு என்ன தேவையோ, விவசாயிகளுக்கு என்ன தேவையோ சுற்றுப்புறமா வந்து அந்த க கரும்பாலைய ஆய் ஆய்வை வந்து ஆய்வு மேற்கொள்ளுங்க. சாக்கடை கழிவுகளை அவ்வளோ இது பண்ணுது. அதை வந்து சுழற்சி முறையில் அந்த சாக்கடை கழிவு நீர்களை வந்து பயன்படுத்துறதுக்கான வேலை அங்கே நடைபெறுறதில்ல. மக்கள் வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயிகள் எல்லாமே. இதை கெத்தா நின்று ஒரு கேள்வி கேட்ட ஒரே ஒரு ஆள் என்ன, சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் மட்டும்தான். வேற யாருமே ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு ஆள் கூட வந்து அந்த இடத்துல எட்டி பார்த்து விவசாயிகளுக்காக ஆதரவு தெரிவிக்கல அப்படின்றது இங்க இருக்கிற பத்திரிகையாளர் அனைவருக்குமே தெரியும். இதை நான் ஓப்பனா பேசுறேன். இங்க இருக்கிற கோவிந்தசாமி கோவிந்தசாமி எம்எல்ஏ கோவிந்தசாமி அண்ணா என்ன பண்ணுவாரு எனக்கு தெரியும். இங்க இருக்கிற திமுக நபர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் விவசாய மக்களுடைய உணர்வுகளையும் மக்களுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு, வீடு இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இன்னும் சாலை வசதி இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இன்னும் ரோ இது பஸ் வசதி இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இன்னும் தண்ணி வசதி பஞ்சத்துல வந்து அடிபட்டு உட்காந்துட்டு இருக்காங்க தண்ணி இல்லாம. இவங்களுக்கு அடிப்படை வசதியே வந்து உருவாக்குறதுக்கு துப்பு இல்லை, நாதி இல்லை. நான் ரெண்டு பேரும் கேட்கறேன், இங்க இருக்கிற எம்எல்ஏ பண்றதில்ல, இங்க இருக்கிற ஆளுங்கட்சி சேர்ந்த யாரும் பண்றதில்ல. நீங்க எதுவுமே பண்ணாம மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, சூறையாடிட்டு இருக்கிறீங்க. இதுக்கான வேலையை வந்து மக்கள் கண்டிப்பா உங்களுக்கு பதில கொடுப்பாங்க. இது வந்து உண்மையிலேயே சொல்றேன், சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்கள் மீது நீங்க வந்து ஆபாசமா பேசுறதும் அவரை அடிக்க பாயிற மாதிரி மேசை மீது ஏறியதும் ரொம்ப தவறு. அது கண்டனத்துக்குரியது, ரொம்ப வேதனைக்குரியது. மேலும் உங்களுடைய விமர்சனங்களுக்கு நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.